வணக்கம். கோழி வாங்க போனதுன்ற கடைசி காணொளி இதுதான். எங்க போனாலும் முதல் வேலை ஒரு நல்ல கோப்பி கடையா பார்த்து ஒரு கோப்பியை குடிக்கிறது. நோர்வே சுவீடன் எல்லையில் இருக்கும் மிகப்பெரிய ரெண்டு அங்காடிகளும் இவதான். காலையில ஒன்பதரைக்கே பஸ் அங்க போட்டது. ஆனால் அடுத்த ஒஸ்லோக்கு திரும்பி போற பஸ் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான். இடையில நாலரை மணத்தியாலம் எனக்கு சாமான் வாங்குறதுக்கு ஒரு ஒரு மணத்தியாலம் காணும். நான் முதல் காணொலியில சொன்ன மாதிரி சுவீடன்ல இறைச்சி, குளிர்பானங்கள், புகையில, மதுபானம் இந்த நாலும் தான் நோர்வேயை விட விலை குறைவு. மற்ற எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நோர்வேண்ட விலை தான். காலையில ஆக்கள் பெருசா கடைக்கு இல்லாதால அங்க இருந்தே உங்களுக்கு ரெண்டு கோழி காணொலி போட்டேன். தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு போய் வரிசையில நின்றன் பில் போடுறதுக்கு. இவ்வளவு சாமானும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று ஸ்வீடிஷ் குரோனர். நோர்வே சுவீடன் குரோனர்களுக்கு இடையில பெரிய அளவுல பண மதிப்பு வித்தியாசம் இல்ல, ஒரு அஞ்சு பத்து சதம் வித்தியாசப்படும். சுவீடன்ல இறைச்சி மலிவு, ஆனா சுவீடன்ல உள்ள உணவகத்துல சாப்பாடு மலிவில்ல. இந்த உதவாத ஒரு கெபாப் வந்து நூற்றி அறுபது குரோனர். அதே போல பக்கத்துல உள்ள கடையிலும் போய் ஒரு சில சாமான்களை வாங்கினேன். நாலு மணத்தியாலத்தை வெற்றிகரமா அதுக்குள்ள கழிச்சிட்டு ஒன்றரை போல திரும்ப பஸ் எடுப்போம்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். உண்மையாவே இந்த அமைதியான கிராமம் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. அன்றைக்கு நல்ல வெயிலும் வேற, மத்தியானம் ரெண்டு மணி, பஸ்ஸும் ஒரு பத்து நிமிஷம் தாமதமா வந்து சேர்ந்தது. சுவீடன்ல இருந்து நோர்வேக்குள்ள போயக்க சுங்கத்துறை சோதனை நடத்தும். எல்லாரையும் இல்ல, ஒரு நூறு வாகனம் போச்சண்டா அதுல ஒரு ரெண்டு வாகனத்தை மறிச்சு சோதிப்பார்கள். கொண்டு போன ரகசியம் புத்தகத்தையும் படிச்சுக்கொண்டு வீடு வந்து சேர்ந்துட்டேன். இந்த புத்தகத்தை பற்றி கட்டாயம் உங்களுக்கு சொல்லியாகணும். இதை பற்றி ஒரு பதிவொன்று எழுதுறேன்.